எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் எப்பொழுதும் இந்த உலகம் என்னும் வடலூரில்தான் இருக்கின்றோம். நம்முள் கருணையான சிந்தனை பிறக்கும்போது மருதூரில் இருக்கின்றோம். கருணையான செயலை செய்யும் போதும் கருணையான செயலை பாவனை செய்யும் போதும் தர்மசாலையில் இருக்கின்றோம். சுற்றியுள்ள பொருட்கள் மற்றும் உயிர்களை பார்க்கும்போது ஞான சபைகளாக பார்க்கின்றோம். சுற்றியுள்ள பொருட்களையும் உயிர்களையும் உயிராக கருணையுடன் பார்க்கும்போது ஜோதி தரிசனம் செய்கின்றோம். கருணையான சிந்தனையால் அறிவு விளக்கம் ஏற்பட்டு இகத்தே பரத்தை பெற்று மகிழும்போது கருங்குழியில் இருக்கின்றோம். பிற உயிரை தன் உயிராக பார்த்து தயவு ஏற்பட்டு கண்ணீர் வரும்போது தீஞ்சுவை நீரோடையில் இருக்கின்றோம். கருணை பெருகி அனைத்துமே நானாக மாறிவிடும்போது சித்தி வளாகத்தில் இருக்கின்றோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.